ஒரு அடர்ந்த காட்டின் நடுவில் பசுமை நதி என்று அழைக்கப்படும் ஒரு சிறிய ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆற்றின் கரைகளில் வாழ்ந்த உயிரினங்களுக்கு வாழ்க்கை என்பது ஓர் ஓயாத திருவிழா போலவே இருந்தது. காலை பொழுது விடிந்தவுடன் முத்துப்புள்ளி மான் தனது குட்டிகளுடன் புல்வெளியில் துள்ளி துள்ளி ஓடும். இன்று பசும்புல் மிக மென்மையாக இருக்கிறது என்று அது மகிழ்ச்சியுடன் சொல்வதைப் போல குட்டிகள் குதித்து விளையாடும். அருகிலேயே பெரிய ஆலமரத்தின் கிளையில் சின்ன சின்ன குருவிகள் சத்தமிட்டு பாடும். அவர்களது பாடல்கள் காட்டுக்கே ஒரு இசை. அதே நேரத்தில் குரங்கு கூட்டம் மரத்திலிருந்து மரத்திற்கு தாவி பழங்களைப் பகிர்ந்து கொண்டு சிரித்துக் கொண்டிருக்கும். ஒரே வாழைப்பழத்தை பிடித்துக் கொண்டு சண்டை போட்டாலும் அடுத்த நிமிடம் அதையே சேர்ந்து சாப்பிடும். அதுதான் அவர்களின் நட்பு. மதிய நேரத்தில் காட்டுக்கு அமைதி வந்து சேரும். கரடி மாமா தேன்சட்டை கண்டுபிடித்து மெதுவாக அதை ரசித்து சாப்பிடும். பொறுமையாக இருந்தால் இனிமை அதிகம் என்பதே அதன் வாழ்க்கை பாடம். அருகே குளத்தில் தவளைகள் நீரில் மூழ்கி வெளியில் தாவி விளையாடும். அவர்களின் சிரிப்பு போன்ற குரல்கள் காட்டை குதூகலப்படுத்தும். மாலை நேரம் வந்ததும் யானை கூட்டம் ஆற்றுக்கரைக்கு வந்து நீர் குடிக்கும். சிறிய யானை குட்டி தண்ணீரை தெளித்து விளையாட பெரிய யானைகள் அதைச் சுற்றி பாதுகாப்பாக நிற்கும். அந்த அன்பும் ஒற்றுமையும் காட்டின் மிகப்பெரிய சந்தோஷம். இரவு வந்ததும் வானில் நட்சத்திரங்கள் மின்ன ஆந்தை மெதுவாக குரல் கொடுக்கும். இரவும் நம் நண்பன்தான் என்று சொல்லுவது போல. எல்லா உயிரினங்களும் தங்கள் தங்கள் இடங்களில் ஓய்வெடுக்கும். நாளை மீண்டும் ஒரு புதிய நாள், புதிய சந்தோஷம் என்று நம்பிக்கையுடன். அந்த காட்டில் வாழும் உயிரினங்களுக்கு வாழ்க்கை பெரிய வசதிகளால் அல்ல. ஒற்றுமை, பகிர்வு, இயற்கையுடன் இணக்கம், இதுவே அவர்களின் உண்மையான சந்தோஷம்.